போட்டிருக்கானாடி? அங்கே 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 அங்கே
வடை வை.
வடை வைக்கிறேன்.
சாயம் கொடு.
திருவாடி போதுமா?
ஐயோ,
ஓரமாக வச்சிருக்கலாம் முருகடி. நான் அந்த விளக்கே ஏற்றல பாருடி. நம்ம வந்து இன்னைக்கு 7வது நாள் சஷ்டி முடிஞ்சிச்சு. நம்ம வந்து இன்னைக்கு சாப்பாடு எல்லாமே வச்சு சாமி கும்பிட்டுட்டு இனிமேல் தான் சாப்பிட போகிறோம். நான் வந்து 7 நாளுமே வெறும் பழம் பால் தான் சாப்பிட்ருந்தேன். டெய்லி சாமிக்கு வந்து பழமும் பாலும் தான் வச்சுருந்தேன். இருக்கிற அந்த வருஷம் தான் முதல் வாட்டி. எப்பயுமே கவுச்சி சாப்பிட மாட்டோம். இந்த வாட்டி சுத்தமாகவே எதுவுமே இல்லாமல் நல்லபடியாக சாமி கும்பிட்றோம். எங்கள் பாப்பாவும் சாமி கும்பிட்றதுல ரொம்ப ஆர்வமாக இருக்குது.
கதவு சாத்தாத இரு, அது உளுந்து கும்பிட மாதிரி அது.
இல்லை பாப்பாவும் பாப்பாவை தூக்கி வச்சுக்க, அழுவாதன்னு சொல்லு. தூக்க வச்சுக்க. ஆ அழுவாதன்னு சொல்லு. ஆ அழுவாத, சாமி கும்பிட்டு வரேன்னு சொல்லு. ஆ ஆ நின்று நான் வரேன். நான் வந்து நேத்தி சூரசம்காரம் முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து திருக்கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துட்டோம். இப்போ நைட்டு 7 மணிக்கு மேலேயே ஆகிட்டு நம்ம இன்றைக்கி வந்து படையல் போட்டு இதோட முடிச்சுக்கலாம். நம்ம முருகரை வந்து நாளைக்கு தான் மாற்றி வைக்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். பாய் பாய். இங்கே சொல்லு, பாய் சொல்லு, ஃபோனில் சொல்லு, ஃபோனில் பாய் எல்லா காய்ஸ்க்கும் பாய்.
பாய் பாய் சொல்.
ஆ பாய் எல்லாரும் அரோகரா சொல்லு.
ஹரோகரா சொல்.
சொல்லு இப்போ.
ஆ இப்போ சொல்லு.
முருகனுக்கு
முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகன்.
இரு, இங்க பாரு.
இங்கே பாருமா, இங்கே பாருமா. அது சாப்பிட காமிக்காதிரி. முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா அரோகரா. அப்புறம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகன் காமி.
ஆ அரோகரா, அரோகரா. நமஸ்காரம் பண்ணு சாமிக்கு.
கீழே விழுந்து கும்பிடு சாமி.
கீழே வந்து கும்பிடுயா.
கீழே விழுந்து கும்பிடு.
கீழே விழு, கீழே விழுந்து கும்பிடு.
கீழே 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 தரை இங்கே வச்சிரு, அதை வச்சிரு, அதை வச்சுட்டு கீழே விழுந்து கும்பிடு.
கீழே விழுந்து கும்பிடு சாமி.
கீழே.
அப்பா, நான் வைக்கவா? அம்மாவுக்கு வச்சு, அம்மா அம்மா வச்சுக்கிட்டுமா? அங்கே வைக்கணுமாடி? இங்கே வச்சிரு. நீங்கள் எப்படி தொட்டு?